வ உ சியின் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தினர், அகில இந்திய வ உ சி பேரவையினர் மற்றும் தேர்தல் சட்ட திருத்த அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வ உ சிதம்பரனாரின் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி நீதிமன்றம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத் தலைவர் அல்லூர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் சங்கத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இக்பால், துணைத் தலைவர் எக்கியா, துணை செயலாளர் கோபி மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் காந்தி, ஷெரீப், கணேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் வ உ சியின் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு அகில இந்திய வ உ சி பேரவை இளைஞரணி அமைப்பாளர் வையாபுரி மற்றும் அகில இந்திய வ உ சி பேரவை மகளிர் அணி செயலாளர் வழக்கறிஞர் மகேஸ்வரி வையாபுரி ஆகியோர் தலைமையில் திருச்சி கோர்ட் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக அகில இந்திய வ உ சி பேரவை சார்பாக உக்கிரகாளியம்மன் கோவிலில் அருகே இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு ஜல்லிக்கட்டு ரோடு வழியாக வ உ சி சிலை வந்தடைந்தனர். மேலும் திருச்சி நீதிமன்றம் அருகே உள்ள வ உ சி அவர்களின் திருவுருவ சிலைக்கு தேர்தல் சட்ட திருத்த அமைப்பாளர் ஓய்வு பெற்ற போக்குவரத்து துறை ஊழியர் ராஜேந்திரன் தலைமையில் உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் மாணிக்க வாசகர் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.